வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா? விழுந்தேன் காதல் கருந்துளையில். கருந்துளை ஒன்று, மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. நீலக்கடலின் ஆதிக்கம் கண்களுக்கு எட்டிய தூரம் வரை படர்ந்து விரிந்திருக்கும் அந்தி சாய்ந்த பொழுது. திரும்பிய பக்கமெல்லாம் ஆக்ரோஷமான அலையோசை ஆர்ப்பரித்து தன் ஆதிக்கத்தை மார்த்தட்ட ஏதோ போதையில் தள்ளாடிக் கொண்டிருப்பது போல காட்சி தந்தது நடுக்கடலில் மிதந்து கொண்டிருந்த அந்த சொகுசு கப்பல். அந்த ஏகாந்த கடலின் எல்லையும் ஆகாய நீளமும் பின்னி பிணைத்து இணைப்பிரியா காதலர்கள் போல காட்சி தந்த எழில் கொஞ்சும் வேளையில் சர்பன்டைன் என்ற பெரிய தங்க நிற எழுத்துக்கள் பளீரென்ற வெண்ணிறத்தில் தகதக காணப்பட்டது அந்த கப்பல். அதன் உச்சியில் ஏற்றப்பட்டிருந்த கொடியில் சர்ப்பத்தின் படத்தை தாங்கிய வண்ணம் பொய்யார பவனி வந்த பல மாடி அடுக்குகள் கொண்ட சொகுசு கப்பலின் ஒவ்வொரு தளத்திலும் சுமார் ஐம்பது அறுபது பேர் கருப்பு நிற அங்கி அணிந்து அதே நிறத்தில் முகமூடி தரித்து கையில் துப்பாக்கியுடன் பாதுகாப்பு பணி நிமித்தம் வலம் வந்தனர். ஆடம்பர மின் விளக்குகளின் உபயத்தில் நன்றாக இருள் கவிழ்ந்து வானத்தில் பவனி வந்து கொண்டிருந்த நிலவு மகளுக்கு நிகராக ஒளிர்ந்து பளிச்சிட்டுக் கொண்டிருந்தது விழாக்கோலம் பூண்டிருந்த அந்த சர்பன்டைன் கப்பல். அதன் மேல் தளத்தில் பிரம்மாண்ட கேளிக்கை விருந்து ஒன்று ஏற்பாடாகி இருக்க, Every time he walks out the door, I wonder if he's ever coming back. I can't help but love the taste of danger, baby, and the hall and the wind and the rough of his hands என்று பிரபல ஆங்கில பாப் பாடகி பெத் ஹார்ட்டின் குரலில் பின்னணி இசை ஒலித்துக் கொண்டிருந்தது. கிண்ணங்களில் தழும்பிய மதுவுக்கு நிகராக இரு பாலர்களும் தங்கள் உடலை வளைத்து அசைத்து அந்த மயக்கும் இசைக்கு ஏற்ப ஆடிக்கொண்டிருந்தனர். அங்கு நடந்து கொண்டிருப்பது சர்வதேச மாஃபியா கும்பலான சர்பன்டைனின் தலைவன் the great Vaman Narayanan மகனின் இருபதாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டமாயிற்றே, வேறு எப்படி இருக்கும்? மாஃபியா உலகின் முடிசூடா மன்னனாக திகழும் வாமன் நாராயண் போதைப் பொருட்கள் விநியோகம் தொடங்கி தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்கள் விநியோகிப்பது வரை கால் பதிக்காத சட்ட விரோத தொழில்களே இல்லை எனலாம். அது மட்டுமின்றி தனக்கு இணைய தொழில் செய்யாத மாஃபியா தலைவர்களை கொன்று அவர்கள் கூட்டத்தையும் தொழில்களையும் தன் வசமாக்கி வைத்திருக்கும் வித்தை அறிந்தவன். கோலாகலமாக ஆரம்பமாகி இருந்தது அந்த பிறந்தநாள் விழா கூட்டம்.
டிஜேவின் இசை காதை கிழிக்க அந்த இருட்டில் வண்ண வண்ண விளக்கு வெளிச்சம் ஆங்காங்கே அமர்ந்திருந்தவர்கள் மீது பட்டு ஒளிந்தது. அந்த கேளிக்கை அரங்கின் ஒரு பகுதியை சிறு பகுதிகளாக தடுப்புகள் கொண்டு பிரித்திருந்தனர். அதன் மறைவில் நீரஜும் அவன் சகாக்களும் மோலி என்ற போதைப் பொருள் உட்கொண்டு காமக்களியாட்டங்களில் தங்குதடையின்றி ஈடுபட்டு திளைத்தனர். இருபது வயதை எட்டும் முன்னரே அனைத்து கேடுகட்ட விஷயங்களையும் கற்றுத் தேர்ந்த மகன் நீரஜ் நாராயணன் பிறந்த நாளுக்கு வந்திருந்த தனது தொழில்துறை மாஃபியா கும்பல் தலைவர்களுடன் தன் நண்பர்கள் சகிதம் முக்கியமான கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தான் வாமன். பார்ட்டிட்ட கரெக்டா டீல் பேசிட்டல, எல்லாம் சரியா நடக்கும் தானே என்றவாறு அவன் அருகில் தாராளமாக முன்னழகை காட்டியபடி சாய்ந்து அமர்ந்திருந்த அவன் கை பாவைகளில் ஒருத்தியான எம்மாவின் தோளை வருடினான். அவன் கேள்வியில் நண்பர்களான அர்ணபும் டேவிட் டிசௌசாவும் ஒருவரை ஒருவர் தீர்க்கமாக பார்த்து கொண்டனர். அதை வாமனும் கவனிக்காமல் இல்லை. நண்பன் தங்கள் பதிலுக்கு காத்திருப்பது புரிந்து தன் கையில் இருந்த மதுக்கோப்பையில் ஒரு மிடர் அருந்தியவாறு, இப்ப வர ஒரு ப்ராப்ளமும் இல்ல, எல்லாம் சேஃபா தான் இருக்கு என பதில் அளித்தார் டேவிட். ஷிப்பு கோவா ஹார்பரை டச் பண்ணி சரக்கு டெலிவரி கொடுக்கற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் டீல்ல வரக்கூடாது, இல்லனா என ஒரு மறைமுக மிரட்டலை விடுத்த வாமனனின் முகம் மட்டும் சாந்தமாக காணப்பட்டது. கோடிக்கணக்கில் கொக்கைன், ஹெராயின், மோலி போன்ற போதைப் பொருட்களை ஒரு தீவிரவாத கும்பலிடம் ஆயுதங்களுக்கு பதிலாக கைமாற்றும் பணிக்காக கப்பலில் கோவா துறைமுகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். அதனால் இந்த ஒப்பந்தத்தை முடிப்பதற்காக தலைமை ஏற்றிருந்த தொழில்துறை நண்பர்களும் கூட்டாளிகளுமான அர்ணப் திவாரி மற்றும் டேவிட் டிசௌசாவும், வாமனோ நீ முடிக்காம விட்ட சேஃபா இருக்க மாட்ட என்ற அர்த்தம் பொதிந்த வார்த்தைகளில் எச்சில் கூட்டி விழுங்கினர். அந்த நிமிடம் அவ்விருவர் மனதிலும் ஒரு கிளி ஏற்பட்டதென்னவோ உண்மை. அதே நேரம், ladies and gentlemen, please welcome our only exotic ball dancer Latisha என்ற அறிவிப்பு காதை கிழிக்க அத்தனை நேரம் அரை போதையில் தழும்பிக் கொண்டிருந்தவர்கள் அனைவரின் கவனமும் ஒரு சேர தங்களுக்கு முன்னிருந்த மேடையில் பதிந்தது. பின்னே சில மணி நேர நடனத்துக்கு பல லட்சங்கள் வாங்கும் அந்த கட்டழகியின் துருவ நடனத்தை காண்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டாமா? மொத்த அறையும் இருட்டில் மூழ்கி நிசப்தத்தை தழுவி இருக்க தன் ஆறு அங்குல ஸ்டெலிட்டோ வகை கருப்பு குதிகால் செருப்பு சத்தம் எழுப்ப ஒரு நீண்ட மேலங்கியும் முகத்தை மறைக்கும் தொப்பையுமாக மேடையில் நடுநாயகமாய் வீற்றிருந்த கம்பத்தின் அருகில் வந்து ஒயிலாய் நின்றாள் லதீஷா. இக்காட்சியை அப்படி என்ன பெரிய அழகி அவள் என்ற அலட்சிய போக்குடன் ஒரு மூலையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் அவன். அவனின் அலட்சிய பார்வை அவள் நின்ற இடத்தில் மட்டும் ஒளிர்ந்த போக்கஸ் வெளிச்சத்திலும் அதைத் தொடர்ந்து
I got got out in the rain. If I die, I don't care. I'm in love, I'm in love, I'm in love with this man. I got got out, got out, got out in the rain.
என்ற பாடலுக்கு ஏற்ப கம்பத்தை பிடித்து லாவகமாக ஆடியவளின் வரி வடிவத்திலும் ஒருவித ரசனையை தத்தெடுத்தது. அவனை மட்டுமல்ல, அங்கு குழுமியிருந்த ஆண்களை எல்லாம் ஒரு கொத்தும் பார்வை பார்த்தவள் தன் தொப்பையை தூக்கி கூட்டத்தை நோக்கி வீசினாள். பாடலின் இசை அதிகரிக்க அதிகரிக்க அவள் உடலை தழுவியிருந்த மேலங்கி நழுவியது. ஒற்றை பார்வையில் காண்போரின் முதுகுத்தண்டை சில்லெடச் செய்யும் சாம்பல் நிற விழிகளால் கம்பத்தின் உச்சி வரை இசைக்கு ஏற்றவாறு சுழன்று ஏறி தன் உடலை வெள்ளாக வளைத்த கன்னிகையின் உடல் வளைவுகளை அங்குலம் அங்குலமாக அளந்தான் அவன். அவன் தளபதி பீட்டா பீனிக்ஸ். அனைத்து நாட்டு இன்டர்போல்களும் சில எதிரி மாஃபியா கும்பல்களும் வாமனனின் தலைக்கு குறி வைத்திருந்த போதிலும் இன்று வரை எவராலும் அவனின் சுட்டு விரல் நகக்கண்ணை கூட நெருங்க இயலாமல் போனதுக்கு காரணமாக திகழ்பவன். ஆரம்பத்தில் சாதாரண பாதுகாப்பு காவலனாக இருந்தவன் ஒருமுறை நடந்த எதிரிகளின் தாக்குதலில் வாமனனுக்காக குண்டடிப்பட்டான். அந்த கண்மூடித்தனமான விசுவாசத்தால் வாமனனின் மெய் காவலனாக நியமிக்கப்பட்டவன். நெருக்கடி காலகட்டங்களில் புத்தி சாதுரியத்துடன் பலமுறை தங்கள் தொழில்முறை எதிரிகளின் தாக்குதல்களை முறியடித்து தொழிலை வெற்றிகரமாக நடத்த உதவினான். அவன் திறமையில் வியந்து அவர்கள் தொழில்கள், கிடங்குகள் மற்றும் அவர்கள் கைமாற்றும் சரக்குகளின் பாதுகாப்பை மேற்பார்வை செய்யும் முக்கிய பொறுப்புகளை ஏற்று தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக படிப்படியாக உயர்ந்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் வாமனனை நிழலாக கருதப்பட்டான். சுருக்கமாக கூறினால் அவனின்றி அந்த நிழல் உலகில் ஓர் அணுவும் அசையாது. தன் கையில் இருந்த மதுக்கோப்பையை உதட்டருகே கொண்டு சென்றவாறு ஆடிக்கொண்டிருந்தவளை not bad என்று தனக்குள் மெச்சிக்கொண்ட நாயகனுக்கு ஆடும்போது அவள் முகத்தை மறைத்த சுருள் சுருளான கார்கூந்தலை தன் விரல்களை அலையவிட ஆசை எழுந்தது. அதைத் தொடர்ந்து காதை கிழிக்கும் கரகோஷம் எழுப்பிய கூட்டத்தையும் அரங்கத்தையும் தன் பார்வையால் சல்லடையாக துளைத்துக் கொண்டிருந்தான் பீட்டா. அப்போது நடனம் முடிய ஆங்காங்கே மங்கிய மஞ்சள் நிற அலங்கார விளக்குகள் ஒளிரவிட ஆரம்பித்தனர். அணிந்திருந்த ஷியர் டாப் தன் அழகுகளை அப்பட்டமாக காட்டிக் கொண்டிருப்பதை அறிந்த போதும் எந்த அவசரமும் இல்லாமல் மெதுவாக மேடை முழுவதும் சிதறி கிடந்த தன் மிச்ச சொச்ச ஆடைகளை பொறுக்கி எடுத்துக் கொண்டிருந்தவளின் மதிமுகத்தை கண்டவனின் மனதில் சில பல அதிர்வுகள். அதற்கான காரணத்தை ஆராய விடாமல் அந்த அகண்ட விழிகளில் ஆளை கொல்லும் மயக்கத்தை சுமந்தவாறு காணப்பட்டாள். ஆடி களைத்து வியர்வையில் நசநசத்து கலைந்த ஒப்பனையுடன் காணப்பட்டவளின் தோற்றம் எழிலில் ஆண் மகன்களை கிறங்கடித்தது. அதுவும் அவளது சிறிய நாசியில் ஒய்யாரமாக வீற்றிருந்த நத் வகை மூக்குத்தையும் சிவப்பு உதட்டுச் சாயத்தில் பலபலத்த ஸ்ட்ராபெரி உதடுகளும் ஆண்மகனின் உள்ள கிடங்கில் இதுவரை தோன்றாத உணர்வுகளை எல்லாம் தோற்றுவித்துக் கொண்டிருந்தது.
அச்சமயம் சம்பந்தமே இல்லாமல் பாம்பு கூட தான் பார்க்க அழகா இருக்கும், அதுக்காக பால் வாக்க முடியுமா என்ற எண்ணம் திடீரென்று மூளையில் உதயமாக தலையை உதறிக்கொண்டான் காலை. மேடையை விட்டு இறங்கிக் கொண்டிருந்தவளை இருபுறம் அவளது காவலாளிகள் அரண் அமைத்து அழைத்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவளை எப்படி அணுக என ஒரு பக்கம் தன் நண்பர்களுடன் சேர்ந்து திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தான் நீரஜ். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே, babe, how about a lap dance என கேட்ட ஒருவன் அவளிடம் ஒரு பணக்கட்டை நீட்டினான். தன் விழிகளால் அந்த அறையின் நாலாபுரத்தையும் அலசியவளின் பார்வை இறுதியில் வாமன் அமர்ந்திருந்த மறைவு பகுதியை தொட்டு மீண்டது. ஒருமுறை கண்களை அழுந்த மூடி திறந்தவள், "Pleasure is mine" என ஒரு மோகன புன்னகையை சிந்தி அவன் நீட்டிய பணத்தை மடித்து தன் உடுப்புக்குள் மறைத்தாள். ஓவர் there என வாமனிடம் கூட்டம் அமர்ந்திருந்த பிரிவுக்கு நேர் பின்னால் அமைந்த காலி தடுப்பை நோக்கி அவனுடன் நடந்தவள், காட்ஸ் ஸ்டே here என தன் பாதுகாவலர்களை அந்த மறைவு பகுதியின் திரைச்சீலையை இறக்கிவிட்டு காவலுக்கு நிறுத்தினாள். இதை பார்த்துக் கொண்டிருந்த நீரஜுக்கு, ஷிப்பு கோவா போறதுக்குள்ள இவள ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணுடா என்ற எண்ணம் அழுந்த வேரூன்றியது. இச்சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருந்த அதே நேரம் தன் கூட்டாளிகளுடன் அமர்ந்திருந்த வாமன், பல கோடி ரூபாய் சரக்கு அர்ணவ், அதை தட்டி தூக்க எதிரிங்க நம்ம ஷிப்புக்குள்ளேயே ஆளுங்களை வேவு பார்க்க அனுப்பியிருக்காங்கன்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு என தீவிர குரலில் இயம்பினான். எனினும் தங்கள் கப்பலின் பாதுகாப்பை பன்மடங்காக அதிகரித்திருக்கும் பீட்டாவின் வல்லமையில் சிறிது ஆசுவாசமடைந்தான். பின், இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் நம்ம அடுத்த டார்கெட் மிஷன் சக்தி என கூறி ஒரு கோணல் சிரிப்பை உதிர்த்தான். அதை கேட்ட கூட்டாளிகளின் அடிவயிற்றில் ஒரு பிரட்டல். என்ன வாமன் சொல்ற? அது ஸ்பேஸ்ல அட்டாக் பண்ணவும் தடுக்கவும் இன்னும் ரிசர்ச்ல இருக்க இந்தியன் சேட்டலைட் தானே என வினவிய டேவிட்டின் முகம் கலவரத்தை அப்பி இருந்தது. நண்பனை ஒரு மெச்சும் பார்வை பார்த்தவனின் பார்வையில் அப்படி ஒரு வெறி. ஒரே மடக்காக தன் கையில் இருந்த மதுவை தொண்டையில் சரித்துவிட்டு டங் என்ற சத்தத்துடன் தன் கோப்பையை மேசை மீது வைத்தான். பிறகு தனது கைபேசியில் குறியாக்கம் செய்து அனுப்பப்பட்ட சில ஒலிப்பதிவுகளைத்தான் தன் நண்பர்களிடம் காட்டினான். இந்தியாவோட ஏசாட் வெப்பனை லான்ச் ஆகாம தடுக்க பல மில்லியன் டாலர்ஸ் சைனீஸ் கவர்மெண்ட் தர தயாரா இருக்கு. அதுக்கான அட்வான்ஸ் நேத்தே நம்ம ஸ்விஸ் அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு என்று மொழிந்தான். இந்த காரியத்தை முடிக்க தரப்பட்ட முன்பணத்தின் அளவை பற்றி வாமன் குறிப்பிடுகையில் சுற்றியிருந்த அனைவரும் ஒரு நொடி வாய் பிளந்தனர். முதலில் அதிலிருந்து மீண்டு, இந்த மிஷனை முடிச்சிட்டா நாம இது மாதிரி நூறு சர்பண்டைன்ஸ் உருவாக்கலாம் என கண்களில் பேராசையும் அதிகார இச்சையும் தாண்டவமாட பேசினாள் எம்மா. அவளின் அந்த ஒரு நொடி மகிழ்வை குலைக்கும் வண்ணம், மிஷன் சக்தியை அபார்ட் பண்றது அவ்வளோ ஈஸியான டாஸ்க் இல்ல வாமன். மிஷன் சக்தி டெஸ்டிங் நடக்கிறது ஒரிசால இருக்க doctor A P J Abdul Kalam missile launching centre. நினைவுல இருக்கட்டும். அங்க டிஆர்டிஓ அமைப்போட அனுமதி இல்லாம ஒரு ஈ காக்கா கூட நுழைய முடியாது என அர்ணப் சொல்லி முடிப்பதற்குள் பெருங்குரல் எடுத்து நகைக்க ஆரம்பித்தான் வாமன். தீவிரமான விவாதத்துக்கு இடையில் ஏதோ பெரிய நகைச்சுவையை கேட்டுவிட்டது போல் ஒரு பேய் சிரிப்பை உதிர்த்த நண்பனை ஏதோ வேற்று கிரக வாசி போல பார்த்தான் அர்ணப். <laughs> வெறும் காசுக்காக இல்லாம லட்சியத்துக்காக உயிரையும் பணைய வைக்க தயாரா இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் இருந்தா மட்டும்தான் இந்த காரியத்தை முடிக்க முடியும் வாமன் என அர்ணபை தாங்கி பேசுவது போல தன் தரப்பு கருத்தை முன்வைத்தான் டேவிட். அவ்வார்த்தைகளில் வாமனனின் கண்கள் தானாக தன் தளபதியை தேட ஆரம்பித்தது. ஏதோ புரிந்தது போல அப்போது ஒரு பார்வை பரிமாற்றம் டேவிட்டுக்கும் அர்ணபுக்கும் இடையில் அரங்கேறியது. டேவிடுக்கும் அர்ணபுக்கும் அடிக்கடி வாமன் பேட்டாவுக்கு அதீத சலுகைகள் கொடுப்பதாக தோன்றும். அது குறித்து அவ்வப்போது தங்கள் அதிருப்தியை காட்டவும் அவர்கள் மறக்கவில்லை. ஆனால் வாமன் அவர்கள் பேச்சை ஒரு மர்ம புன்னகையுடன் கடந்து விடுவான். கண்களில் ஏளனம் வழிய, நீ எல்லாம் எனக்கு நிகரா என்று வணங்கா முடியாக அலட்சியம் காட்டுபவனை நினைத்தாலே பொற்றிக் கொண்டு வந்தது வாமனனின் கூட்டாளிகளுக்கு. அதுவும் அவ்விருவரையும் ஒரு பொருட்டாக மதிக்காமல் நடந்து கொள்பவனின் செயல் அவர்களுக்கு புகைச்சலை உண்டாக்காமல் இருந்தால்தான் அதிசயம். இருப்பினும் எதிரிகள் தங்கள் மேல் தாக்குதல் நடத்தப் போகிறார்கள் என்று சிறு சந்தேகம் வந்தால் கூட அவர்களை இருக்கும் இடம் தெரியாமல் அழித்து விடும் வல்லமை பெற்றவனை கண்டு பிரமிப்பு ஏற்படாமலும் இல்லை. ஆனால் அவனை குற்றம் கூறவும் முடியாதே. தன் முன் முப்பதுகளில் அவ்வளவு புத்தி சாதுரியமும் விவேகத்துடன் முடிவாற்றும் நெஞ்சரமிக்க ஒருவனுக்கு இந்த அளவு கூட அகங்காரம் இல்லாவிட்டால் எப்படி? அதே நேரத்தில் டம் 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 என்ற துப்பாக்கி சத்தம் அவர்களின் எதிர்பக்க மறைவு பகுதியிலிருந்து கேட்டது. அதில் அனைவரும் பரபரப்பாக இருக்கையை விட்டு எழுந்தனர். அடுத்த சில வினாடிகளில் அந்த இடமே அமளி துமளியாக காட்சி தந்தது. அச்சத்தில் ஆ ஓ என கூச்சல் காதை பிளக்க அந்த சத்தம் கேட்ட பகுதியை சுற்றி ஒரு குட்டி கூட்டம் குழுமியது. அந்த கூட்டத்தை விலக்கி தள்ளிவிட்டு What the hell என கத்திக்கொண்டு தன் கூட்டாளிகளுடன் வருகை தந்த வாமனின் நாக்கு மேல் அன்னத்துடன் ஒட்டி கொண்டது போன்ற உணர்வு. அங்கு ஒரு மர நாற்காலியில் அமர்ந்த நிலையில் இருந்த ஆடவனின் மூளை சிதறி ரத்தம் வழிந்தோடி தரையை நனைத்துக் கொண்டிருக்க அந்த இரத்த வெள்ளத்தில் அஞ்சி நடுங்கிய புறா குஞ்சாக தன்னை இரண்டாக மடித்து குறுக்கி மூளையோடு ஒண்டிக் கொண்டு அமர்ந்திருந்தாள் லதீஷா. அவள் முகத்தில் திட்டு திட்டாக சிதறிய ஆடவனின் இரத்த துளி. அந்நிலையிலும் தான் அணிந்திருந்த கருப்பு கண்ணாடியை கழற்ற மனமற்றவனாக, காட்ஸ் டேக்கர் அவே என பெருங்குரல் எடுத்து கர்ஜித்த வாமனின் சத்தத்தில் அரை போதையில் தள்ளாடியவாறு அவளின் பாதுகாவலர்கள் என்ற பெயரில் உடன் வந்திருந்த இரு தீவட்டி தடியன்களும் எங்கிருந்தோ ஓடி வந்தனர். மதுவை கண்டதும் தங்கள் மங்கையை காவல் காக்கும் பணியை காற்றோடு விட்டு சென்றவர்கள் வாமனின் வெண்கல குரலில் அரண்டு விழித்தனர். அங்கு அரங்கேறி இருந்த சம்பவத்தை கண்டதும் இருவருக்கும் மது குடித்த போதை முற்றும் முழுவதுமாக அகன்றிருக்க இருவரும் நொடியில் சுதாரித்தனர். வாமனின் கட்டளைக்கு இணங்கி கத்தி அழக்கூட திராணியற்றவளாய் திக்பிரமை பிடித்தது போல அமர்ந்திருந்தவளை பிளீஸ் மேம் என கை தாங்களாக பிடித்து அவ்விருவரும் எழுப்பி வெளியே கூட்டி வந்தனர். அதற்குள் தங்கள் அடியாட்களிடம் க்ளோஸ் the doors என அனைத்து வெளியேறும் வாயிலையும் அடைக்க சொன்னான் டேவிட். அப்போது சுற்றி உள்ளவர்களை நோக்கி Who did this? என சீற்றத்துடன் ஒலித்த அர்ணபின் குரலை மீறி அடுத்த நடன நிகழ்ச்சிக்காக பின்னணியில் டிஜே அலறவிட்டிருந்த கட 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 கடோத்கஜன் பர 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 பராக்கிரமன் கட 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 கடோத்கஜன் பர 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 என்ற ஃபியூஷன் பாடல் அந்த அறையின் மூலை முடுக்கில் எல்லாம் பட்டு தொடர்ந்து எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. Turn off the music என அனைவரையும் கடித்து குதற தயாரான வாமனனின் குரலில் அறையின் ஒலிபெருக்கிகள் அனைத்தும் டம் டும் டம் என சுக்கல் சுக்கலாக வெடித்து சிதறின. அந்த அறையே நிசப்தத்தை தழுவ தொடர் சங்கிலியாய் நீண்ட சம்பவங்களை நிகழ்த்திய நாயகன் மட்டும் எந்தவித பதட்டமும் பயமும் இன்றி உணர்ச்சி துடைத்த முகத்துடன் ஏதோ ஒரு பாடலை சீட்டியாக ரீங்காரம் செய்து கொண்டிருந்தான். அவனின் சீட்டி சத்தத்தில் அனைவரின் கண்களும் அந்த மேசையின் மீது கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவனில் படிந்தது. நல்ல ஆறடியில் ஆஜானுபாகுவான கிரேக்க சிற்பம் போல கவர்ச்சியான உடற்கட்டுடன் மிளிர்ந்தான். அவன் கம்பீரத்துக்கு அழகு சேர்த்தது அவன் அணிந்திருந்த சாம்பல் நிற அர்மானி சூட். சட்டையின் முன்பக்க இரண்டு பட்டன்களை திறந்து விட்டபடி அலட்சியமாக ஒரு கையில் பிஸ்டலை சுழற்றி விளையாடிக் கொண்டிருந்தான் அவன். ஏற்கனவே தன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை கண்டு கருகருத்து போயிருந்தாள் லதீஷா. அதைவிட இப்போது அவ்விஷயங்களுக்கு காரணகர்த்தாவாக பொறுப்பேற்று நிற்பவனை காண காண தன் பாதுகாவலர்களுடன் நின்றிருந்த பாவைக்கு மூச்சு விடக்கூட மறந்து போனது. பின்னணியில் சில நொடிகளுக்கு முன் ஒலித்த கட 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 கடோத்கஜன் என்ற பாடல் வரிகளை அந்நிலையிலும் அவள் புத்தி நினைவு கூற தானாக இதழ்கள் கடோத்கஜனேதான் என முணுமுணுத்தன. சுற்றம் மறந்து, சுற்றி நிற்கும் ஆட்கள் மறந்து, தன் உயரமும் கடமையும் மறந்து அந்நிலையிலும் அவளையே வெறுத்துக் கொண்டிருந்தவனின் இதழ்கள் அவள் உதட்டசைவில் லேசாக புன்னகையில் துடித்ததோ, இல்லை அது அவள் பிரம்மையோ, யார் அறிவார்? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷன் வேற லெவலா அதிரடியா இருந்ததுல்ல?
நம்ம ஹீரோ பீட்டா அடுத்து என்ன சாகசம் பண்ண போறான்? நம்ம லதீஷாவுக்கும் அவனுக்கும் ஏதாவது ரொமான்ஸ் நடக்குமா? இத தெரிஞ்சுக்கணும் தானே? சுவாரஸ்யமான, மர்மமான, காதல் நிறைந்த அடுத்தடுத்த பாகங்களை கேட்கறதுக்கு தொடர்ந்து இந்த கதையை கேளுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த எபிசோடுக்கான அப்டேட் வேணுமா? பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருவீங்க தானே? ஓகே, நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.